அனைவருக்கும் அன்பான வணக்கம். பொதுவாக நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, எடுத்த எடுப்பில் முதல்ல நல்லபடியாக போச்சுன்னா அது நல்லா நடக்கும், எடுத்த எடுப்புலேயே தடங்கள் வந்ததுன்னா அது நல்லா நடக்காது அப்படின்னு நம்ம நினப்போம். அப்படிலாம் கிடையாது. முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்றதும், ஆரம்பமே இப்படி சரியில்லைன்னா இனி எப்படியோ அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம முயற்சி முயற்சி பண்ணிக்கினே இருந்தால் தான் எந்த கோணலும் நிமிரும், எந்த தடங்களும் எந்த தடைக்கல்லும் படிக்கல்லாக மாறும். இப்போது நான் ஒரு ராசி இல்லா ராஜா அப்படின்னு பாடினார் டிஎம் சௌந்தரராஜன். அந்த பாட்டுக்கு அப்புறம் அவருக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதனால் இது மாதிரி பாட்டெல்லாம் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மன உறுதியாக இருந்தால் எப்படிப்பட்ட அபசகுணமாக இருந்தாலும் அது சுபசகுணமாக மாறும். நகைச்சுவை நடிகர் நாகேஷோட மொதல் படம் நீர்க்குமிழி. ஆனால் என்ன, அவர் வாழ்க்கை ரொம்ப இரும்பு குண்டு போல ரொம்ப உறுதியாக இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முத முதல்ல தமிழ் படத்தில் என்ட்ராகும்போதே அவர் வரும்போதே டைட்டிலில் சுருதி பேதம், அதாவது அபஸ்வரம், சகுனத்தை நல்லா இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த அபஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அந்த படத்துக்கு அப்புறம் தான் ஓஹோன்னு உயர்ந்து சூப்பர் ஸ்டாராகவே மாறினார். அதனால தான் பொதுவாக நாத்திகம் அப்படின்றது யாரை சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளை நம்பாதவன் நாத்திகம் கிடையாது, தன்னை நம்பாதவன் தான் நாத்திகன். இதை தான் விவேகானந்தர் சொல்கிறாரு. ஒரு நகைச்சுவையாக கூட சொல்லுவாங்க, ஒருத்தன் ராகு காலம் பார்த்தான், யமகண்டம் பார்த்தான், எதிர வந்த லாரியை மட்டும் பார்க்கலையாம். அது மாதிரி இல்லாமல் நம்ம மேலே உறுதியாக இருந்தால், அந்த நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா தடங்களும் நம்ம முறியடிக்கலாம். இதுதான் வள்ளுவர், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்ச்சுபவர். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கினே இருந்தோம்னா எல்லா விதமான தடங்களும் தானாக விலகும், எல்லா வித தடைக்கல்லும் படிக்கல்லாக மாறும். முயற்சி செய்வோம், முன்னேற்றம் காண்போம்.